தமிழன் பரம்பரை என்பதை மான தமிழ் மக்கள் மறந்துவிடக்கூடாது. மானம், வீரம், அறம், இது மூன்றும் எங்கள் உயிர். மானம் 3 எழுத்து, வீரம் 3 எழுத்து, அறம் 3 எழுத்து, எங்கள் உயிரும் 3 எழுத்து, நாலும் சமந்தான். அப்படி வாழ்ந்த கூட்டம். மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனமடாது. மானத்துக்காக உயிரை விட்ட இனம். ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானால் நீ எழுந்து நின்று இறந்து போ. நீ சரணடைந்து வாழ்வதற்கு பதில் சண்டையிட்டு செத்து போ. புரட்சியாளர் பழனி பாபா சொல்றார்ல, நாயாக இருந்து 4 வீட்டிலே நக்கி பிழைத்து வாழ்வதை விட சிங்கமாக இருந்து கர்ச்சித்து விட்டு செத்து போ. பீரங்கி துப்பாக்கி தோட்டாக்களை எதிர்த்து வாளையும் வேலையும் வைத்து போர் புரிந்தோம் என்றால் சண்டைக்கு போனால் சாவோம் தெரியும், ஆனாலும் போனோம். ஏன்? மான தமிழர்களுக்கு மரணத்தை விட மானம்தான் பெரிது என்பதால் போனோம். ஏன்? எங்கள் சாவு சரித்திரம் படைக்கும் என்கிற துணிவிலே போனோம், தெளிவிலே போனோம். எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்தான், சாக பயந்தவன் தரித்திரமாகிறான், சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான் என்று. அப்படி சரித்திரமான இரு வீரர்கள் எங்களுக்கு வலதிலும் இடதிலும் அவர்களின் பிள்ளைகள். ஒருவன் இனக்காவலன், அவன் மகன் நான். ஒருவன் வனக்காவலன், அவன் மகள் என் மகள். இருவரும் களத்திலே. என்னரும் தமிழ் மக்களே, எங்களை கைவிடாது ஏந்தி பிடியுங்கள். இந்த இனம் எழ மீள பெருமையோடு வாழ இருக்கிற இறுதி வாய்ப்பு. இந்த பிள்ளைகளின் கைகளை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். வேற வழியே இல்லை. இவர்களை உங்களை ஏமாற்றுவார்கள், நாங்கள் இந்த நிலையிலிருந்து மொத்தமாக மாற்றுவோம். இவர்கள் உங்களை வைத்து பிழைப்பார்கள், நாங்கள் உயிருள்ளவரை உங்களுக்காக உழைப்போம். நானும் என் தலைவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது ஐயா வீரப்பனாரை பற்றி பேச்சு. தலைவருக்கு இவர் மேல் பெரிய பற்று, பெரிய பாசம். அவ்வளவு பெரிய இன நாட்டில் நம் இனத்தில் ஒரு வீரன் என்ற மதிப்பு அவர் மேலே.
எப்படி இறந்தார்? அவருக்கு சொல்லப்பட்ட கதை நம்பகமாக இல்லை. தம்பி நான் எடுத்து சொன்னேன். எப்படி இறந்தார்? மோரை கொடுக்கிறார்கள். அவருக்கு கண் பார்வை மங்கிட்டது. அதற்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்கிற போது தலைவர் தன் நாட்டிலே கூட்டிக் கொண்டு போய் கடைசி காலத்தில் அவரை தன்னோடு வைத்துக் கொள்ளலாம், எனக்கிட்ட என் தலைவன் சொன்னது, தன்னோட வைத்துக் கொள்ளலாம் என்று மருத்துவத்துக்கு எல்லா ஏற்பாடும் செய்கிறார். அங்கே கண்ணறுவை சிகிச்சை செய்யலன்ட்டு. அதான் இங்கே இருக்கிற உங்களுக்கெல்லாம் தெரிந்த எனக்கு ரொம்ப மதிப்புமிக்க ஒருத்தர்ட்ட ஒப்படைக்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு காவல்துறை அதிகாரி ஈழத்தமிழர் மாதிரியே பேசி உள்ளே போய் நம்ம ஐயாவை ஏமாற்றி எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்சுக்கிட்டு மோரில் விஷத்தை வைக்கிறாங்க. விஷத்தை வச்சு கூட இருக்கிறவங்கெல்லாம் குடிச்சிடுறாங்க. ஓடை எப்படி ஓடுதோ அதில் கை கழுவ போகிறாங்க. எல்லாரும் குடிச்சிட்டு அங்கே போய் ஒரு மோரை குடிச்சு கை கழுவும்போது அந்த தண்ணி கிட்ட போகும்போது ஒரு மயக்கமாக வருது. திரும்பி அதை குடிச்சிடாதீங்க, அதில் ஏதோ இருக்குதுன்னு சொல்றதுக்கு திரும்பும்போது நம்மால் எடுத்து குடிச்சிட்டு வந்துடுறாரு. இங்கிலீஷ் படம் கூட தோத்து போயிடும். குடிச்சிடாதீங்கன்னு சொல்ல போகும்போது குடிச்சுக்கிட்டு இருக்க எப்படி நடந்துருச்சு பாரு. விஷத்தை வச்சு கொன்ன ஈனப்பயல்கடா அவங்க. நேருக்கு நேரம் சண்டை போட்டு தோக்கடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு விஷத்தை குடிச்சு செத்துறாரு. 2 நாள் ஆச்சு. ஆடு மேய்க்கிற பையனை உள்ள அனுப்பி இறந்து கிடக்கிறாரான்னு பாருன்னு, ஆமா இறந்து கிடக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு திருப்பி போய் தூக்கிட்டு வந்து மீசையெல்லாம் வெட்டிட்டு அந்த வேனுக்குள்ள வச்சு தூரம் இருந்து சுட்டு ஆட்டு ரத்தத்தை பீச்சி கொன்னுட்டோன்னு பீத்திக்கிட்டு இருந்த பிக்காளி பயலடா அவங்க. நீங்களை போய் பீத்திக்கிறீங்க. சண்டை வீரம்னா நேருக்கு நேரம் நிற்கும்டா, நெத்திக்கு நெத்தி நெஞ்சுக்கு நெஞ்சு நிற்கும்டா. ரெண்டு வீரனின் பிள்ளைங்க நிக்கிறோம் பாருடா. எவனோடும் சேரல, யாரோடும் சேரல. வா, குனிஞ்சா உயரம் குள்ளமாயிரும்டா. நிமிந்து நெத்திக்கு நெத்தி நெஞ்சுக்கு நெஞ்சு, அதான்டா வீரம். ஏய், இந்த கட்சிகள்கிட்ட கேட்கிறேன், ஓட்டுக்கு ஒரு ரூபா காசு கொடுக்காம என்னை வீழ்த்தி காட்டு நீ பாக்குறேன், என்னை வென்று காட்டு பாக்குறேன். வாய்ப்பே கிடையாது. நான் காசு கொடுக்கல, நீ காசு கொடுப்ப. என் மகளை வென்று காட்டிடுறா பாத்துற, நீ வென்று காட்டிடு நீ பாத்துற. நான் இந்த தேர்தலில் 3 ஆண் வேட்பாளர், ஒரே ஒரு பெண் புலியை நான் நிறுத்திருக்கேன். என் மகளை நிறுத்திருக்கேன். தமிழ் பேரினத்தின் மொத்த வீரத்தையும் ஒன்றாக சுருக்கி என் பாட்டி வேலு நாச்சியார் வடிவிலே இந்த நிலத்திலே நிறுத்திருக்கேன். வீர மகளை நிறுத்திருக்கேன். தமிழ் பேரினம் வீழ்வதும் எழுவதும் வாழ்வதும் முடிவு செய்யப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. இது நீ ஓட்டை போடுவது இந்த நாட்டை காக்க என்கிற எண்ணம் உனக்கு இருக்கணும். எனக்கு வாக்கு செலுத்துவது என்பதே வருங்கால தலைமுறையின் வாழ்க்கையை பாதுகாக்க என்கிற எண்ணம் உனக்கு இருக்கணும்.
எங்கள் தலைவர் அவ்வப்போது ஐயாவை பற்றி வந்த தொடரை பார்த்துட்டு சொன்னார். நான் சொன்னேன், என் தம்பி, நம்ம தம்பி கௌதமன் தான் அண்ணா இயக்கியிருக்காங்க, அப்படிதான் ஐயாவே தயாரிச்சிருக்காங்க. நீங்க அவ்வப்போது நான் நேரம் கிடைக்கும் போது பார்க்குறேன், நான் மொத்தமாக பார்க்க உங்களுக்கு வசதி அனுப்பி விடுறேன்னு. நான் வந்து என் அருமை சகோதரன் என் ரத்தம் வேல்முருகன்ட்ட சொல்லி மொத்தத்தையும் வாங்கி ஒரு பெட்டியில வச்சு படகால அனுப்பிவிட்டேன். அவர் மேல அவ்வளவு பற்று அவருக்கு. என் அண்ணனுக்கு இருந்த பற்று அவன் தம்பிக்கு அவன் பிள்ளைக்கு ஐயா மேல பற்று இருக்காதா? அவர் மேல இருந்த பாசமும் பற்றும் என் மகள் மேல இருக்காதா? 13 கோடி தமிழ் மக்களின் செல்ல மகள் என் அன்பு மகள் வித்யா வீரப்பன் அவர்கள் என்பதை அன்பு தமிழ் மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். எங்களை அழிக்க நினைப்பார்கள், ஒழிக்க நினைப்பார்கள், தமிழ் இனம் நிமிரக்கூடாது என்று நினைப்பார்கள், எழுச்சியுறக்கூடாது, மீட்சியுறக்கூடாது என்று நினைப்பார்கள், என்ன வேணுமானாலும் செய்வார்கள். ஒரு எளிய மகன் என்னையை ஒடுக்குவதற்கு எவ்வளவு வேலை! என் கடவுச்சீட்டை பறித்து வைக்கிறார்கள், 136 வழக்கை போடுகிறார்கள், எல்லா நீதிமன்றங்களிலும் வழக்கு. அதை காரணம் காட்டி கடவுச்சீட்டு முடக்கம். கடைசியா சின்னம், சின்னத்தினால இவருக்கு வாக்கு வருதான். சின்னத்தை எடுத்துக்கிட்டு என்னுடைய வாக்கை குறைக்கிறானா, என்னை பின்னுக்கு தள்ளுறாங்களாம். டேய், இது என் நாடடா, என் மக்களடா, என் மண். நீ வெட்டி சாய்த்தாலும் மொத்தமாக வேரிலிருந்து தலைக்கும் மரம் போல துளிர்த்து தலைத்து வருவேமே ஒழிய வீழ்ந்து விட்டது தமிழ் பேரினம் என்று எவனும் எண்ணக்கூடாது. இனி ஒரு தலைமுறை வீரப்பன் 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 என்று பேச வைப்பாள் என் மகள் வித்யா. நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான், கொன்னுட்டோம் நினைக்கிறிய? செத்த இடத்தில் பல லட்சக்கணக்கான வீரப்பனர்களாக பிறப்பார்களடா வீரர்கள். எங்கள் பாட்டன் அழகுமுத்துக்கோன் தோற்கடிக்கப்பட்டு கையிலே சங்கிலியை பூட்டி நிறுத்தி இருக்கிற போது எதிர்த்தேன் என்ற இன்னொரு பாட்டன் மருதநாயகம் உன்னை துரோகத்தால் வீழ்த்தினேன் பார்த்தாயா என்று கேட்டபோது நம்ம பாட்டன் கொக்கரித்தான், முழங்கி நான் அழகுமுத்துக்கோன். நாங்கள் தோற்று போனாலும் செத்து புதைந்தாலும் வீர மறவர்கள் என்று சரித்திரம் பதிவு செய்யும். ஆனால் நீ வென்றாலும் துரோகி துரோகிதான், நீ துரோகி என்றுதான் வரலாறு உன்னை பதிவு செய்யும் என்று. அது மாதிரி எங்களை சுத்தி பின்னப்பட்ட கதைகள், எத்தனை துரோகிகள்.
எல்லாவற்றையும் கடந்து நிற்கிறோம். ஏனால் வரலாறு எங்களுக்கு படிப்பிருக்கிறது. இங்கே இருக்கிற வீரர்கள் எவரும் எதிரிகளால் வீழ்த்தப்பட்டவர்கள் அல்ல. என் உடன் பிறந்தவர்களே, எல்லோரும் உடன் பிறந்த ரத்த துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவர்கள். பண்டார வன்னியன் நம் பாட்டன் காக்கை வன்னியன் என்ற உடன் பிறந்த ரத்த துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவன். நம் தலைவன் வாழ்ந்த இடம் வன்னிக்காடு வவுனியா என்று அழைக்கப்படுகிறது என்றால் காரணம் பண்டார வன்னியன் ஆண்ட நிலம் என்பதாலே அது வன்னிக்காடு என்று பெயர் பெற்றது. தமிழீழ நிலத்திலே 6 அடி உயரத்திற்கு நம் பாட்டன் பண்டார வன்னியனுக்கு சிலை வைத்தவன் இந்த நிலத்தில் நம் பாட்டனுக்கு சிலை இல்லை. நம் தலைவன் தமிழீழ நிலத்திலே பண்டார வன்னியனுக்கு சிலை வைத்தார். துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவர்கள் நாம். அதனால் மிகுந்த கவனமாக ஒவ்வொரு காலடி தடங்களையும் காலடியையும் எடுத்து வைத்து பயணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், வீழ்த்தப்பட்டு விட்ட இனம் எழுந்துவிடக் கூடாது என்று நம் எதிரிகள் துரோகிகள் எல்லோரும் நம்மை விட முனைப்பாக வேலை செய்கிறார்கள். வீழ்த்தப்பட்ட ஒரு இனம் விடுதலை பெறுவதற்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு என் அன்பு மக்களே, அரசியல் விடுதலை தான். நம் முன்னவர்களின் ஆயுதங்கள் மிச்சம் வைத்துவிட்டு போனதை அவர்கள் பிள்ளைகள் நாம் அரசியலால் வென்று முடிப்போம். இங்கே பேச முடியாததை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் என்னரும் மகள் வித்யா வீரப்பன் பேசட்டும். எங்கள் இனத்திற்கு எப்படிப்பட்ட துரோகத்தை செய்தீர்கள்? அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஊழல் லஞ்சமாக கோடி கோடியாக உழைக்கும் மக்களின் பணத்தை குவித்ததில்லையா? இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக எல்லா கட்சியும் பல ஆயிரக்கணக்கான கோடிகளை வாங்கியிருக்கிறீர்கள், நூற்றுக்கணக்கான கோடிகளை வாங்கியிருக்கிறீர்கள். ஒரு ரூபாய் கூட வாங்காத ஒரு கட்சி இந்திய நிலப்பரப்பில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மாற்றம் என்றால் என்ன மாற்றம்? பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை மாற்றி மக்களுக்கு தூய உள்ளத்தோடு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருப்பவனும் அரசியல் செய்ய முடியும். இது மாற்றம், இது மாற்றம். வாரிசு வாரிசாக அமைச்சர் அவன் மகன், எம்பி அவர் மகன், முதலமைச்சர் அவன் மகன் என்பதில்லை. எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், அன்றாடங்காட்சிகள், அடையாளம் தெரியாத அடித்தட்டு மக்களின் பிள்ளைகள் அரசியலிலே மக்கள் பிரதிநிதியாக சட்டமன்ற உறுப்பினத்திற்கு, பாராளுமன்ற உறுப்பினருக்கு நிற்க முடியும். இது மாற்றம். அப்படித்தான் என் மகளை நிறுத்தியிருக்கிறேன். இது மாற்றம்.
இதுதான் மாற்றம். இந்த மண்ணிலே புரையோடி போன ஒரு நோய், தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா? தமிழ் படித்தால் சோறு கிடைக்குமா? கிடைக்கும். தமிழ் படித்தால் தான் தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கும் என்கிற நிலையை உருவாக்குவோம். இது மாற்றம், இது மாற்றம். தமிழ் படித்தால் மட்டும்தான் வேலை, தமிழ்நாட்டில் வேலை. நீ ஹிந்தி எதற்கு படித்தாய்? வடநாட்டில் வேலை போ. இங்கிலீஷ் எதுக்கு படித்தாய்? அயல் நாட்டில் வேலை போ. தமிழ் எதுக்கு படித்தாய்? தமிழ்நாட்டில் வேலை வா. இதான் எங்கள் மாற்றம், இதான் மாற்றம். அரசு பள்ளி கல்லூரியில் படித்திருக்கிறாயா? வேலையில் முன்னுரிமை. தனியார் பள்ளி கல்லூரியில் படித்தாயா? என் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு மிச்சம் இருந்தா தாரேன். மாற்றம். அரசு பள்ளியின் கல்லூரியின் தரத்தை எப்படி உயர்த்துறது? இப்படித்தான், இப்படித்தான். எப்படி உயர்த்துவாய்? முதலமைச்சர் மகனா நீ அரசு பள்ளியில படி, அரசு கல்லூரியில படி. அமைச்சர் மகனா நீ அரசு பள்ளியில் படி, அரசு கல்லூரியில படி. முதலமைச்சர் காய்ச்சலா போய் அரசு மருத்துவமனையில படு. அன்னைக்கு ராஜீவ்காந்தின்னு பேர் இருந்தா என்னை செருப்பு கழட்டி அடி. அங்க ராஜீவ்காந்தி மருத்துவமனை அது யாரு பேரை யார் ஊர்ல யார் மண்ணில் வைக்கிறது? யார் பேர்ல வைக்கிறது? மீட்டு யாரு பெயர்? சாலைக்கு பேரு ராஜீவ்காந்தி, இதுக்கு பேரு கருணாநிதி, அதுக்கு பேரு கருணாநிதி. கழிப்பிடம் குடிப்பிடம் ரெண்டுக்கு தான் வைக்கல. அவர் பேரை வைக்க ஒரே ஒரு இடம், தகுதியான இடம் தமிழ்நாட்டில் இருக்குன்னா குடிப்பகம், டாஸ்மார்க். கருணாநிதி அவர்கள் டாஸ்மார்க், அதுக்கு வைக்கல. ஏன்னா திறந்த பெருமகன் அவர் தானே, அந்த பெருமை அவருக்கு தானே கொடுக்கணும், அவருக்கு தானே கொடுக்கணும். இந்த கொடுங்கோலர்களிடமிருந்து எல்லாவற்றையும் மாற்றணும். என்னரும் தமிழ் மக்களே, என்னரும் தம்பி தங்கைகளே, ஒன்றிணைந்து வேலை செய்யுங்கள், உறுதியாக நில்லுங்கள். நாம் வென்றாக வேண்டும், வென்றே தீர வேண்டும். எதற்காக? சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் பேரினம் பாதுகாப்பாக வாழ்வதற்கு நாம் வென்றே ஆக வேண்டும், ஆக வேண்டும். என் மகள் வித்யா.